அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான தட்டு இட்லி செய்யலாம். டிஃப்ரெண்டான உடம்புக்கு ரொம்ப நல்லது தரக்கூடிய கீரையை வச்சு தட்டு இட்லி செய்ய போகிறோம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய், 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சமான முடக்கத்தான் கீரை கிடைச்சா கூட செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். கீரையை முதல்ல சுத்தம் பண்ணி எடுத்து தண்ணியில் அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்த கீரையை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அரைச்சிட்டு வீட்டில் ஏற்கனவே இட்லி மாவு இருக்கும், தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இந்த கீரைக்கு ஒரு 4 இட்லி ஊற்றுற அளவுக்கு மாவு இருந்தாலே போதும். அரைச்சி வச்சுருக்க முடக்கத்தான் கீரையை இட்லி மாவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடையாகவும் தட்டி சாப்பிட்லாம், தோசையாகவும் ஊற்றிக்கலாம், குழி பணியாரமாகவும் செய்யலாம். இதை மாதிரி தட்டில் இட்லி ஊற்றி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நிறையா இருந்துச்சுன்னா இட்லி பாத்திரத்துலேயே இட்லி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக இருக்கிறதுனால தட்டு இட்லி ஊற்றி செய்ய போகிறேன். மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் இட்லி ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும், உங்களுக்கு தண்ணியெலாம் விடாது. நார்மலாக இட்லி ஊற்றும் போது கூட அதை மாதிரி செய்யுங்க. தட்டு இட்லி ஊற்றுறதுனால அடியில் நான் ஒரு கொத்து சாதா இட்லி ஊற்றி வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு தட்டு வச்சுருக்கேன். எந்த தட்டில் நம்ம இட்லி ஊற்ற போகிறோமோ அந்த தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி கலந்து வச்சுருக்க மாவு தட்டில் ஊற்றி எடுத்து இட்லி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். மூடியை போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு மீடியமான தீயில் வேக வச்சு எடுத்தாலே சூப்பரான நல்ல சுவையில் முடக்கத்தான் இட்லி ரெடி. ரெடியான இட்லியை நல்லா ஆற வச்சு சுற்றி ஒரு ஸ்பூனு இல்லை கத்தி வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு தட்டு வச்சு கவுத்து போட்டு எடுத்தோம்னா நல்லா ஒட்டாமல் கொள்ளாமல் வந்துடும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பீஸுகளாக கட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு சுவையான சூப்பரான முடக்கத்தான் கீரையை வச்சு இட்லி ஊற்றிருக்கோம். இதில் மிளகு, ஜீரகம், பூண்டு, மஞ்சள் தூள் எல்லாமே சேர்த்துருக்கோம். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கீரை வகைன்றதுனால எப்பயுமே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து செய்யுங்க. எனக்கு கொஞ்சமாக கீரை கிடச்சதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் தட்டில் ஊற்றி இட்லி வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு அதிகமாக கீரை கிடச்சிதுன்னா இட்லி பாத்திரத்துலேயும் ஊற்றிக்கலாம்.
இந்த இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு துவரம்பருப்பு சட்னி செஞ்சுருக்கேன். துவரம்பருப்பு, தேங்காய், காஞ்ச மிளகாய், 2-3 பல் பூண்டு, பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். சிம்பிளாக செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இதை கட்டியாக எடுத்து வச்சோம்னா துவையல் மாதிரியும் தொட்டு சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.